நம்ம வால்மீகி ராமாயணத்துல முதல் ரெண்டு சர்க்கங்கள் அயோத்தியா நகர வர்ணனம், அமாத்திய வர்ணனம், அதுல வந்து நகரத்தையும் தசரதனுடைய அரசாட்சியையும் சொல்றார் இல்லையா? கம்பர் வந்து நாலு படலம் இருக்கு. ஆற்றுப்படலம் அப்படின்னு முதல் படலம், அதுல சரயு நதி வர்ணனை சொல்றார். அடுத்தது நாட்டுப்படலம், அதுல கோசல தேசத்தினுடைய அழகு அதனுடைய வளர்ச்சி சொல்றார். மூணாவது நகரப்படலம், அதுல அயோத்தியா நகர வர்ணனை சொல்றார். நாலாவது அரசியல் படலம், அதுல தசரதனுடைய அரசாட்சி எவ்வளவு நல்லா இருக்கு. நாலு படலம் இருக்கு. இதுல இந்த ஆற்று படலத்துல நாட்டு படலத்துல எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய அந்த வர்ணனைகள், அதுக்குள்ள நம்ம போக போறது இல்லை. ரொம்ப அற்புதமான வர்ணனைகள் இருக்கு. அது எல்லாமே இங்க காவேரி தீரத்துல இருந்து வந்தவாளுக்கெல்லாம் தெரியும். முழுக்க முழுக்க ஒரு காவேரியை தான் அதுல வர்ணிச்சிருக்கு. ஒரு காவேரி டெல்டா பகுதியில் இருக்கிற ஒரு ஊர் எப்படி இருக்கும், அது எவ்வளவு செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறதான் சரயு நதி மேல ஏற்றி அதை சொல்லியிருக்காரு. அப்புறம் சோழ தேசம் அதனுடைய பலம் எப்படி இருக்கும், அதை கோசல தேசத்துல வச்சு சொல்றாரு. சோழ நாட்டினுடைய நகரங்கள் எப்படி இருக்குங்கிறத அயோத்தியில வச்சு சொல்றாரு. அதெல்லாம் அந்த வர்ணனைகளுக்குள்ள நம்ம போகிறதுக்கு இப்ப டைம் இல்லை. ஒரு ஒன்று ரெண்டு பாடல்கள் பார்க்கலாம். இந்த நாட்டு படலத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி வால்மீகியை துதி பண்ணி ஆரம்பித்தார். ரொம்ப ஒரு அழகான பாட்டு அது. வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வால்மீகி என்பான் தீங்கவி செடிகளார தேவரும் பருகச் செய்தான். ஆங்கவன் புகழ்ந்த நாட்டை அன்பெனும் நரவம் வாங்கி மூங்கையான் பேசலுற்றான் என்னையான் மொழிதலுற்றே. இந்த ஒரு அடைமொழி, அடைமொழின்னா தமிழ்ல அட்ஜெக்ட். அட்ஜெக்ட் இந்த கம்பருக்கு வந்து அடைமொழி மேல ரொம்ப பெரிய ஜாஸ்தி. ராமர் அப்படின்னா ராமர்னு சொல்ல முடியாது, இப்படிப்பட்டவர் அப்படின்னு. மஞ்சென திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சென தகையவாகி நலிர் பனிக்கு தேம்பா கஞ்சமுத்து அலர்ந்த செய்ய கண்ண. இது வந்து ஹனுமார் ராமன்கிட்ட பேசுற இடத்துல வர பாட்டு. அதனால இந்த வால்மீகிக்கு ஒரு நல்ல அடைமொழி கொடுத்தார். வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வால்மீகி என்பான். இது வந்து எந்த அளவுக்கு காவியத்துல வந்து கம்பர் தோல்விருக்காங்கிறத காமிக்கிறது. பாதம் நான்குன்னா நான்கு பாதங்கள். நம்ம சம்ஸ்கிருத சந்தஸ்ல ஒரு ஸ்லோகம் அப்படிங்கிறதுல நான்கு பாதங்கள் உண்டுன்னு நமக்கு தெரியும். அதாவது வேதத்திலேயே இந்த நான்கு பாதங்கள் கொண்ட அனுஷ்டுப் சந்தஸ்ங்கிறது இருக்கு. ஆனா இந்த நான்கு பாதங்களை வச்சு ஸ்லோகம் அப்படிங்கிற ஒரு சந்தத்தை வால்மீகி தான் உருவாக்கினார் அப்படிங்கிறது ஒரு காவிய வழக்கு. வால்மீகிக்கு முந்தி அந்த ஸ்லோகம்ங்கிற வழக்கு இல்லை. அதனாலதான் என்ன சொல்றார், வாங்க அருண் பாதம் நான்கு. அந்த நான்கு பாதங்கள் எப்படி இருக்குன்னா அதுல உள்ள ஒரு சொல்ல கூட அந்த பக்கத்துல இந்த பக்கத்துல மாற்றி வைக்க முடியாது. அவ்வளவு அழகா வால்மீகி எழுதிட்டார். வாங்க அருண் பாதம் நான்கும் வகுத்த வால்மீகி என்பான். அவருடைய கவிதை எப்படி இருக்குன்னா, தீங்கவி இந்த மனுஷ லோகத்துல உள்ளவர்கள் மட்டும் அதை கேட்டு ஆனந்திக்கிறது. தீயும் கவி செவிகள் ஆற தேவரும் பருகச் செய்தான். தேவர்களே வந்து அமிர்தத்துக்கு ஒப்பான அவருடைய அந்த கவிதையை பருகுகிறார்கள். அப்பேற்பட்ட வால்மீகியினுடைய ஆங்கு அவன் புகழ்ந்த நாட்டை, அவர் புகழ்ந்த அந்த கோசல நாட்டை நான் வர்ணிக்க போறேன். ஏற்பட்ட ஒரு வால்மீகியை பத்தி நான் சொன்னேன். என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆள் அதை வர்ணிக்கிறது சாத்தியமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அடுத்து ஒரு வழி சொல்றார், அற்புதமான வழி. அன்பெனும் நரவம் மாந்தி. ஆனா நான் வந்து இப்ப நான் வந்து ஏதோ வளர போறேன். ஒருத்தன் எப்ப வளர ஆரம்பிப்பான்? ஏதாவது ஒரு பெரிய மதுவை குடிச்சிட்டு வளர ஆரம்பிப்பான். நான் எந்த மாதிரி மதுவை குடிச்சிருக்கேன்? அன்பெனும் நரவம் மாந்தி. அன்பு என்கிற மதுவை நான் இப்ப குடிச்சிருக்கேன். அதனால எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னாலும் நான் இந்த கவிதைகளை எழுத போறேன். அது எப்படி இருக்கும்னா, மூங்கையான் பேசலுற்றான் என்னையான் மொழிதலுற்றேன். ஒரு ஊமை வந்து திடீர்னு பேச ஆரம்பிச்சாங்க எப்படி இருக்கும்? அதுபோல இந்த கவிதைகளை நான் எழுதி இந்த கோசல தேசத்தை பத்தி வர்ணிக்க போறேன் என்று சொல்லிட்டு ஆரம்பிக்கும். சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது இந்த கோசல வால்மீகியும் சரி கம்பரும் சரி இந்த கோசலம் அயோத்திங்கிறத ஒரு பெரிய ஆதர்ஷ நகரமா வர்ணிக்கிறோம் இல்லையா? அங்க வந்து எதுவுமே அதாவது தரித்திரர்கள் கிடையாது, அறிவி அறிவினர்கள் கிடையாது. அது ஒரு பெரிய, அது வந்து பொதுவா இப்ப நம்ம இப்ப அதை படிக்கக்கூடியவர்களுக்கு இப்படியெல்லாம் உண்மையிலேயே ஒரு தேசம் இருக்குமா, ஒரு நகரம் இருந்திருக்குமா, இதெல்லாம் சும்மா கற்பனை எழுதிட்டார், உட்டோப்பியன் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு. அதாவது ஒரு நல்ல நாடு எப்படி இருக்கணும்னு இந்த கவி என்னெல்லாமோ யோசிச்சு அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இதில் எழுதிட்டார் அப்படின்ட்டு. ஏன்னா இதை இதை வந்து காவியமா படிக்கக்கூடியவர்கள் அப்படிதான் சொல்றாங்க. These are utopian descriptions of the poets. உண்மையிலேயே அந்த நாடு அப்படி இருந்திருக்கும், அந்த நகரம் அப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறதுக்கு இவருக்கு மனசு பாருங்க. அதனால அப்படி சொல்றாங்க. அதுல கம்பர் வால்மீகி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொல்றாரு. ஆனா அந்த கம்பர் வந்து ரொம்ப ரொம்ப அலங்காரமா சொல்றாரு. அதை முதல்ல சொல்லிட்டு அது எப்படி வால்மீகியிலிருந்து வருதுன்னு பாருங்க. பொதுவா கம்பரை பேசக்கூடியவர்கள் வந்து எவ்வளவு சமத்காரமா இருக்கு. வன்மை இல்லையோர் வறுமையின்மையால், திண்மை இல்லையோர் செழுமையின்மையால், உண்மை இல்லை பொய் முறையில்லாமையால், வெண்மை இல்லை வன் கேள்வி மேவலா. முதல்ல ஆரம்பிச்சார். இந்த இந்த கோசல தேசம் இருக்கு இல்லையா, இதுல வந்து வளம் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நீங்க இதை ஆரம்பிக்கும் போதே எப்படி சொல்றீங்க? ஏன்னா அப்படிங்கிற ஓர் வறுமை இன்மையால், அங்க வந்து வறுமைன்னு ஒண்ணு கிடையாது. இப்ப வறுமைன்னு ஒண்ணு இருந்தா தான் இங்க வறுமை இருக்கு, இங்க வந்து வளம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அங்க அதாவது நிழல் இருக்கு அப்படின்னா வெயில் இருக்குன்னு சொல்லணும், அப்பதான் நிழல் இருக்கு. கோசல தேசத்துல வளமே கிடையாது, என்ன அங்க வறுமையே கிடையாது, அவ்வளவுதான். திண்மை இல்லை ஓர் செருணரின்மையா, அங்க வந்து ஒரு பெரிய பலசாலிகள் பலம் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன் அப்ப எல்லாருமே ரொம்ப நோஞ்சான்களா இருக்காங்க? என்ன இல்லையா சொல்றது? ஓர் சிறந்த நின்மையா அங்க வந்து பகைவர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. அதாவது பகைவர்கள் இருந்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுட்டா தான், ஓ இவன் அவன் ஜெயிச்சுட்டான், அவன் நான் அடிச்சுட்டான், அதனால இவன் அவனை விட பலசாலி. உண்மை இல்லை. அங்க வந்து உண்மைங்கிறதே கிடையாது. பொய் உரை இல்லாமையால் அங்க பொய் சொல்றவங்கன்னு யாருமே கிடையாது. அப்படி இருந்தா தானே உண்மை சொல்றவங்கன்னு ஒருத்தரை நம்ம சுட்டி காமிக்க முடியும். அதனால அங்க உண்மையும் கிடையாது. வெண்மை இல்லை, பல் கேள்வி மேவலாம். அங்க அறிவுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அதாவது ஏன் அப்படின்னா பல் கேள்வி மேவலாம். அங்க அறிவின்மைன்னு ஒண்ணு இருந்தா தானே அறிவு இருக்குன்னு சொல்ல முடியும். இன்னும் சமத்காரமா இன்னொரு பாட்டு சொல்றார். கல்லாது நிற்பார் பிறர் இன்மையில் கல்வி முற்ற வல்லாரும் இல்லை, அவர் அவை வல்லார் அல்லாரும் இல்லை, எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை வாழ். கல்லாது நிற்பார் பிறர் இன்மையில். அங்க வந்து படிக்காதவங்க யாருமே கிடையாது. இது இதெல்லாம் எங்கிருந்து வருது? நம்ம இன்னைக்கு வாழ்ற பாராயணத்தை படிச்சோம். சர்வே நராஷ்ட நாரியஷ்ட தர்மசீலா சம்யதாக. எல்லா ஆண்களும் பெண்களும் தர்மத்தின் பற்றி. இந்த இல்லை இல்லை இல்லைன்னு கம்பர் சொல்லிட்டு வர்றாரு இல்லையா? இதையும் வால்மீகி தான் எடுத்துக்கிறார். வால்மீகி என்ன சொல்றார்? நான் சூரியகோ நவா சக்தோ நா வித்வான் வித்யதே ததா. மாதிரி நான் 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 போட்டு சொல்லிட்டே வர்றாரு இல்லையா? நாம் நிஷ்ட போஜி நாதாதா நாவ்யங்கத நிஷ்கதிருக. அந்த அந்த நாவை அப்படியே எடுத்துட்டு இவர் அதுல ஒரு டபுள் இதை சேர்த்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போறார். அது ஒரு கம்பனுடைய ஒரு சமத்காரமான வால்மீகியிலிருந்து தான் சொல்றாங்க. கல்லா கல்லாதவர்கள் இல்லாததுனால கல்வி முற்ற வல்லாரும் இல்லை. கல்வியில சிறந்தவர்கள் அப்படின்னு ஒருத்தர் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா வால்மீகி என்ன சொல்றார்? ஆறு அங்கங்களும் தெரியாத ஒருத்தன் அயோத்தியால இல்லவே இல்லை அப்படின்னு இல்லையா? அதே தான் இங்க வேற மாதிரி சொல்ற. எல்லாரும் எல்லா பெரும் செல்வமும் எய்தலாலே, எல்லாருக்கும் எல்லா பெருஞ்செல்வமும் கிடைத்ததனால இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாறும். அங்க உடையார் அப்படின்னு இருக்கு. உடையார்னு தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி உண்டு, நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. இல்லாரும் இல்லை உடையார்னா இந்த இடத்துல படை செல்வம் உடையவர்கள் அர்த்தம். இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாறும். அங்க உடையார்களும் கிடையாது, வேற யாரும் கிடையாது என்று இப்படி அழகாக அந்த நகர வர்ணனை. அப்புறம் தசரதனுடைய அரசாட்சியை சொல்லிட்டு வரும்போது இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாடு, இந்த நாட்டுல உள்ள இயற்கை காட்சிகளை ரொம்ப வர்ணிக்கிறார். அதுல ஒரே ஒரு உதாரணம், ஏன்னா ரொம்ப நிறைய இருக்காது.
முதல்ல அந்த வர்ணனையை செஞ்சு அப்புறம் அந்த பாட்டு. இந்த கோசல தேசத்துல நிறைய ஆஹ் நீர்நிலைகள்லாம் ரொம்ப சரயு நதி இருக்கு, நதி ஓடுறது. ஆனா விவசாயம் செய்யக்கூடியவர்கள்லாம் அந்த நதி நதியை வச்சு அப்படியே பண்ண முடியாது. அதனால நதியில இருந்து நிறைய வாய்க்கால்கள் தான் இருக்கு. அப்புறம் அந்த கிராமங்கள்ல எல்லாம் நீங்க இதெல்லாம் ஒரு டிப்பிக்கல் காவேரி ஊரை தான் அவர் சொல்றாங்க. அந்த நிறைய வாய்க்கால்கள், பண்ணைகள்லாம் இருக்கும். அந்த குட்டைகள் இருக்கும், குளங்கள் இருக்கும். அதுல வந்து எரும மாடுகள்லாம் நல்ல வெயில் நேரத்துல ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே அது நல்லா அமிழ்ந்து நின்று என்ஜாய் பண்ணிட்டு எரும மாடுகள். இப்படி ஒரு ஒரு குளத்தை அவர் வர்ணிக்க போறார். இந்த குளத்தை வர்ணிக்கும் போது குளத்துல அந்த பக்கத்துல கொஞ்சம் எருமை மாடெல்லாம் நின்று இருக்கு, ஏதோ தாமரை மலர்கள் மலர்ந்துருக்கு. ஆனா பொதுவா அந்த குளத்துல இருக்கக்கூடிய இந்த அன்ன பட்சிகள் இதெல்லாம் காணவே இல்லை. எங்க போச்சு இந்த அன்ன பட்சின்னா, அந்த குளத்தை விட்டுட்டு அது நகரத்துக்கு வந்திருக்கு, அயோத்தி நகரத்துக்கு. எதுக்குடா இந்த அயோத்தி நகரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா, இந்த அண்ணங்களுக்கெல்லாம் தாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா நடப்போம் அப்படிங்கிற ஒரு அதை பத்தி ஒரு கர்வம் இல்லை. ஆனா அந்த அயோத்தி நகரத்து பெண்கள் நடக்கிறத பார்த்த உடனே அடடா அண்ணன் நடை அண்ணன் நடை அப்படின்னு நம்ம வச்சு உலகத்துல எல்லாம் புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த அயோத்தி நகர பெண்கள் மாதிரி நம்மால நடக்க முடியலையே, இவ எப்படி நடக்கிறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அண்ணன்கள்லாம் குளத்தை விட்டு அயோத்தி நகரத்துக்குள்ள வந்து அந்த அயோத்தி நகரத்து பெண்களுக்கு பின்னாலேயே போயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் இப்படி நகரத்துக்குள்ள வந்துருக்கு. இந்த அண்ணனுடைய குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அந்த அண்ணன் குஞ்சுகள்லாம், அதெல்லாம் என்ன பண்றது, என்ன பண்ணிட்டு வந்திருக்கு அப்படின்னா, அங்க அழகான பெரிய பெரிய தாமரை மலர்கள்லாம் அந்த கோசல தேசத்துல மலர்ந்திருக்கும். அந்த தாமரை மலருடைய தண்டு இருக்கு இல்லையா, அது நல்ல அழகா ஒரு படுக்கை மாதிரி ரொம்ப மெல்லிய படுக்கை. அதுல அழகா அந்த ஒவ்வொரு அண்ணனும் தன்னுடைய குஞ்செல்லாம் நல்லா படுக்க வச்சுட்டு அப்படியே வந்துருக்கு நகரத்துக்கு. கொஞ்ச நேரம் ஆன உடனே அந்த குஞ்சுகளுக்கு எல்லாம் பசி எடுக்கிறது. ஐயோ குஞ்சுகளுக்கு பசி எடுக்குமே அப்படின்னு இந்த அண்ணனுக்கு கவலை கிடையாதா அப்படின்னா, அது என்ன ஆகுது, அங்க நிறைய எருமை மாடெல்லாம் இருக்கு இல்லையா. இப்ப வந்து இந்த எருமை மாடு இந்த குளத்துல ஆஹ் குளம் குட்டைகள்ல அப்படியே ஆழ நின்று இருக்கு. அதுல நிறைய மீன்கள்லாம் இருக்கு, கயல் மீன்கள். அந்த கயல் மீன்கள்லாம் நல்லா துள்ளி விளையாடுது. இந்த மீன்கள்லாம் துள்ளி துள்ளி என்ன பண்றது, அந்த எருமை மாட்டினுடைய மடியை போய் முட்டுறது. ஓ நம்ம குட்டி தான், நம்ம கண்ணுக்குட்டி தான் வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த எருமை மாடு அப்படியே பால் சொல்லியிருக்கான். அந்த பாலெல்லாம் அப்படியே அந்த தாமரை மலர்கள் விழுந்தான். அதை குடிச்சிட்டு இந்த அண்ணன் குஞ்சுகள்லாம் ஆகும், இந்த வயிறு வந்து நல்லா தூங்கிட்டு. இப்ப இப்படி கோசல தேசத்துல இருக்கிற ஒரு இயற்கை காட்சியை வந்து தேனுண்ட ஒன்றனாரில் திரிகின்ற செங்கால் அன்னம் மாலுண்ட நயனப் பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை காலுண்ட சேற்று மேவி கன்றுள்ளி கனைப்ப சோர்ந்த பாலுண்டு கிடக்கும். கடைசியா அவங்க சொல்ல மாட்டாங்க. பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை. அதாவது இந்த அன்னக்குஞ்சுகளுக்குன்னா வயிறு நிறைஞ்சிருக்கு, தூக்கம் வர மாட்டேங்கிறது. ஏன்னா அம்மா தாலாட்டு பாடுறது. அதுக்கு வந்து இந்த தவளைகள் இருக்கும். இந்த தவளைகள்லாம் போடுறதுலாம் அது அதனுடைய ஒரு சங்கீதத்தை பாட ஆரம்பிச்சு அதை கேட்டு இந்த அன்ன குஞ்சுகள்லாம் படுத்து. இது ஒரு இது ஒரு நல்ல அலங்காரமான வர்ணனையா இருக்கு. ஆனா இதை பத்தி நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்க்கலாம். என்ன சொல்றாரு சொல்ல வர்றாங்க, ஒரு ஹார்மனி. அந்த கோசல தேசத்துல அங்க ஏதோ ஒரு இருக்கிற ஒரு குளத்துல கூட அங்க இருக்கிற ஜீவராசிகள் ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி ஒரு சிநேக பாவத்தோட இருக்கு என்பதை சொல்வதற்காக ஒரு சிம்பாலிக்கா இந்த வர்ணனையை அங்க வச்சிருக்காங்க. அடுத்தது தசரதனுடைய அரசாட்சியை பத்தி சொல்லும்போது நிறைய சொல்றாரு. எப்பேற்பட்ட அரசன் அப்படின்னா, தாய் ஒக்கும் அன்பின் தாய் ஒக்கும் அன்பின் தவம் ஒக்கும் நலம் பயப்பின் சேய் ஒக்கும் முன் நின்று ஒரு செல்கதி உய்க்கும் நீரால் நோயொக்கும் என்னின் மருந்தொக்கும் நுணங்கு கேள்வி ஆயப்புகுங்கால் அறிவொக்கும் எவர்க்கும் அன்னா. இந்த தசரத மகாராஜா அவ்வளவு சிறப்பா ஆட்சி செய்கிறார். அவருடைய அரசாட்சி எப்படி இருக்கு அப்படின்னா, அவர் எப்படி எப்படியெல்லாம் தன்னுடைய பிரஜைகளுக்கு இருக்கார் அப்படின்னா, தாய் ஒக்கும் அன்பில் அவர் தன்னுடைய பிரஜைகள் மேல செலுத்தக்கூடிய அன்புல தாய் மாதிரி இருக்கார். அதாவது இந்த பிரஜைகள் குழந்தைகள் அப்படிங்கிற இந்த ரெண்டு கான்செப்டும் நம்முடைய மொழியை எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கு. நம்ம முதல்ல இந்த பெங்களூருக்கு வந்தப்ப கன்னடத்துல இல்ல மக்கள் ಹೋಗ್ತಾರೆ ಬರ್ತಾರೆ. நம்ம தமிழ்ல வந்து மக்கள் அப்படின்னு ஆட்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க கன்னடால மக்கள்னா என்ன இருக்கும்? குழந்தைகள். குழந்தைகளை தான் இங்க மக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பீப்புள் அப்படிங்கிறத மக்கள்னு சொல்ல மாட்டோம், அதுக்கு ஜனரு அப்படின்னா ஜனங்கள் அப்படின்னா. தமிழ்நாட்டிலையும் நீங்க கன்னியாகுமரி பக்கம்லாம் போனா லே மக்கா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஒரு குழந்தைக்கு. மக்கள் அப்படின்னா குழந்தைக்கு தான் அர்த்தம் தமிழ்ல. திருக்குறள்ல வந்து மக்கட்பேறு அப்படின்னு தான் இருக்கு. குழலி மீது யாழ் மீது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாது. மக்கள் அப்படின்னா குழந்தைகள் தான் அர்த்தம். அதே சமயத்துல அது ஜனங்களையும் இது அப்படியே சமஸ்கிருதத்துக்கு கொண்டு போகும். பிரஜா அப்படின்னா அது குழந்தைகளையும் குறிக்கும், பிரஜைகளையும் குறிக்கும்.
நம்ம நாட்டுல ரெண்டு மொழி ரொம்ப பழைய மொழி இருக்கு. இந்த ரெண்டு மொழியிலையுமே இந்த ரெண்டு வார்த்தையை எப்படி ஒரே மாதிரி அமைஞ்சிருப்பாங்க? அதனாலதான் சொல்றேன், தாய் ஒக்கும் அன்பில், தன்னுடைய குடிமக்கள் மேல அவர் செலுத்தக்கூடிய அன்புல தாய் மாதிரி இருக்கார். தவமுக்கும் நலம் பயப்பில், நன்மை செய்யறதுல தபஸ் மாதிரி இருக்கார். எப்படி ஒரு உவமை கொடுக்கிறார்? ஒரு தபஸ் வந்து நமக்கு நன்மை செய்கிறது அப்படின்னு தெரியும். ஆனா தபஸ்ங்கிறது சாதாரண நன்மை செஞ்சிருமா? ஒருவன் தவம் செய்யறதுக்கு வந்து கஷ்டப்படணும். தவம் அப்படின்னாலே என்ன? கஷ்டப்படுறது தவம். ஆனா அது கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு பெரிய நன்மை இருக்கு. அந்த மாதிரி இந்த ராஜா இருக்கார். அது யாரு நாட் நாட்டுல கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்களோ அவருக்கு அவர் அதற்கேற்றபடி நன்மை செய்யக்கூடியவராக. தவம் ஒக்கும் நலம் பயக்கும். தபஸ் மாதிரி இருக்கார், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடாது. சரி, தாய் மாதிரி இருக்கார், ஒரு மகன் மாதிரி இருக்கார். அப்படி ஒரு யாருக்குதான் அப்படின்னா, சேய் ஒக்கும் முன் நின்று ஒரு செல்கதி ஒய்க்கும் நீளம். அதாவது மகன்தான் தன்னுடைய பெற்றோர்களை நல்ல கதிக்கு அழைத்து செல்கிறான். இது நம்முடைய சாஸ்திரத்தினுடைய ஒரு நம்பிக்கை, பித்ரு கர்மாக்கள் செய்வது மூலம் இப்படி எல்லாரையும் நல்ல கதிக்கு அழைத்து செல்வதில் மகன் மாதிரி இருக்கார். இதுக்கு ஒரு பிரத்யட்ச உதாரணத்தை நம்ம இது பொதுவாக விளக்கு சொல்லும் போது அவர் சொல்றது, இந்த ஸ்ரவணகுமாரன் தெரியாம அம்பையின் தசரதர் வதம் செஞ்ச பிறகு அவருடைய பெற்றோர்களுக்கு இவர் தான் அந்திம கிரியை எல்லாம் பண்றார், தானே நின்று பண்றார் இல்லையா? அதனால நல்ல கதிக்கு அழைத்து செல்வதில் மகன் போல இருக்கின்றார் இந்த தசரதன். நோய் ஒக்கும் எண்ணில் மருந்தொக்கும். இது இப்படி தாய் ஒக்கும்னு சொன்னால் சேய் ஒக்கும், நீங்க நோய் ஒக்குங்கிறாரு. அங்க ஒரு விளையாடு. இந்த இடத்துல ஒக்கும் அப்படின்னா வரும் அர்த்தம். தமிழ்ல வேற பொருள் உண்டு. நோய் ஒக்கும் எண்ணில் மருந்தொக்கும். மக்களுக்கு நோய் போன்ற துன்பங்கள் வந்தால் அதை தீர்ப்பதில் அவர் மருந்து போல இருக்கும். இதுல முதல் ஒக்கும்க்கு வந்து வரும் என்ற அர்த்தம், இரண்டாவது ஒக்கும்க்கு வந்து அதை போல என்ன. நோய் ஒக்கும் எண்ணில் மருந்தொக்கும். நுணர்ந்து கேள்வி ஆய புகுந்தால் அறிவொக்கும் எவர்க்கும். ஒரு விஷயத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்றால் அது அறிவு எப்படி உதவி செய்கிறது, அப்படி மக்களுக்கு இவர் உதவிகரமாக இப்படி நன்மை செய்பவராக தாயாகவும் சேயாகவும் மருந்தாகவும் தவம் போலவும் அறிவு போலவும் இந்த தசரதன் தன்னுடைய பிரஜைகளுக்கு இருந்திருக்கின்றார் என்று சொல்லிடுவார். இதுல ஒரு இடத்துல இந்த தசரதர் எப்பேர் இவ்வளவு தூரம் அவருடைய ஒரு உத்தம குணங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு வந்தார். நல்ல குணங்கள் வந்து அவருடைய பராக்கிரமம் எப்படி இருக்கு. சரி, சில ராஜாலாம் வந்து மக்கள் மக்கள் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஆனா வந்து ஒரு வீரம் இல்லாத அரசனா யார், ஒரு சென்டிமெண்டல் ராஜா மாதிரி. ஆனா இவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, எய்யென எழுபகை எங்கும் இன்மையா மொய் பெறா தினவுரு முழவு தோழினான். அதான் நல்ல பலசாலி. அவருடைய தோள்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, முழவு தோழினான். முழவுன்னா மிருதங்கம்னு அர்த்தம். மிருதங்கம் மாதிரி இருக்கு அவருடைய தோள். ஆனா இப்பேற்பட்ட தோலை வச்சுட்டு அவருக்கு அதுக்கு வேலையே இல்லையா. அதனால தென வெடிக்கிறது அவருடைய தோழெல்லாம். ஏன் அப்படின்னா, எய் என எழு பகை எங்கும் இன்மையா. இவர் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலி அப்படின்னா இவருக்கு பகைவனே இல்லை. ஐயோ தசரதனோடெல்லாம் நம்மளால சண்டை முடியாது, சண்டை போட முடியாதுப்பா அப்படின்ட்டு எல்லாரும் அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டதுனால இவருடைய தோள்கள்லாம் இப்படி திரவெடுக்கிறது. இவ்வளவு பராக்கிரமத்தை வச்சிருக்காரு, என்ன பண்ணுவாரு யார்? அது எல்லாத்தையும் அவர் நாட்டுக்கு நன்மை செய்யறதுல செலவழிக்கிறார். அது எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு உதாரணம் சொல்றார். வையகம் அவருடைய அவருடைய ராஜ்யம் நல்ல பெரிய ராஜ்யம், ஒரு சின்ன குட்டி ராஜ்யம் கிடையாது, பெரிய ராஜ்யம், கோசல தேசத்துக்கே ராஜாவா இருக்கார். ஆனா இவர் இவர் எந்த அளவுக்கு அதுல தன்னுடைய முழு ஈடுபாட்டையும் செலுத்தி அரசாட்சி செய்கிறார் அப்படின்னா, வையகம் முழுவதும் வரியின் ஓங்கும் ஓர் செய்யென காத்து இனிது அரசு செய்கிறார். வரியின் ஓங்கும் ஓர் செய், செய் அப்படின்னா வயல் அப்படின்னா ரொம்ப ஏழை விவசாயி, ஒரு பெரிய ஜமீன்தார், ஒரு நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் வச்சிருக்கிற ஜமீன்தார் ஒரு ஆஹ் ஒரு ஐம்பது பேரை வச்சு விவசாயம் பண்றாரு. என்னைக்காவது ஒரு நாள், ஏய் அங்க பாரு, அப்பேற்பட்ட விவசாயி, ஒரு ஏழை விவசாயி, அரை ஏக்கர் லேண்ட் வச்சிருக்காரு. அதுல ஏதோ சின்னதா பயிர் செஞ்சு அவங்களுக்கு பழக்கம். அவர் எந்த அளவுக்கு ஈடுபாடோட அந்த அரை ஏக்கர் நிலத்தை வந்து பார்த்து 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 அதுல வந்து விவசாயம் செய்தார். அப்படி அவர் இந்த ராஜ்யத்தை பாதுகாக்கிறார். வையகம் முழுவதும் ஏற்பட்ட ஒரு பெரிய ராஜ்யத்தையே வரிஞன் ஓங்கும் ஓர் செய் என காத்து, ஒரு ஏழை விவசாயி தன்னுடைய வயலை பாதுகாப்பது போல அன்போடு பேணி காத்து தசரதர் அரசாட்சி செய்கின்றார் என்கின்ற அளவுல இந்த அயோத்தி வர்ணனம் தசரதருடைய ராஜ்ய வர்ணனை என்று கம்பர் மூலமாக நமக்கு சொல்லி செல்கிறார்.